Jai Hind sir. Inspector Laddu Singh reporting sir.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க லட்டு சிங்? உன்னால ஒழுங்கா நிக்க கூட முடியாதா? உனக்கு ஒண்ணு தெரியுமா? புஜன்ற பேர்ல ஒரு தீவிரவாதி வேதா சிட்டில நிம்மதியா சுத்திக்கிட்டு இருக்கான்.
சார், இந்த லட்டு சிங்கோட பேரு சாதாரணமா ஒன்னும் ஃபேமஸ் ஆகல சார். அந்த பூஜன் சிங் என்ன பண்றான் ஏது பண்றான்னு எல்லாம் எனக்கு தெரியும். கடந்த 15 நாளா நான் அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு ஃபுல்லா ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டேன் சார். நீங்க கவலைப்படாம ஆபீஸ் போங்க. என்னோட விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நானே அவனை புடிச்சு கொண்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துறேன் சார். நிச்சயமா இது நடக்கும் சார்.
நீ சொல்றதை என்னால நம்ப முடியல. இருந்தாலும் உனக்கு நான் ஒரு சான்ஸ் கொடுக்கறேன். போலாம்.
யாரு யாரு என்ன விடு, என்ன விடுன்னு சொல்றல்ல.
ஹலோ,
என்னப்பா ஆச்சு?
வாயை மூடிட்டு வந்து ஜீப்ல ஏறு.
இங்க பாரு, எனக்குன்னு சொந்தமா பைக் இருக்கு, நான் அதுலயே போய்க்கிறேன். ஐயா, நல்ல வேலை தப்பிச்சோம்.
என்ன பண்ற?
ஹலோ ஹலோ சிவா, என்ன ஒருத்தன் பிடிக்க முயற்சி பண்றான். அவன் கிட்ட ரேசர் கன் வேற இருக்கு. தயவு செய்து வந்து என்னை எப்படியாவது காப்பாத்து.
லட்டு சிங் சார், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்க போனை மட்டும் கட் பண்ணாம ஆன்லயே வச்சிருங்க. நான் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடுறேன்.
வந்துட்டானே. எங்கேயுமா? எங்க? ஏன்பா இப்படி செவுரு மாதிரி நிக்கிறீங்க? வழிய விட்டு போங்க, என்னை காப்பாத்துங்க. இப்படி போலீஸை கிட்னாப் பண்ற தப்பு.
என்ன நீங்க எங்கப்பா கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என்னது ஷூ ஃபேக்டரியா? நீங்க ஷூ தயாரிக்கிற பிசினஸ் பண்றீங்களா என்ன? என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க? நீங்க எதுக்காக என்ன ஷூ ஃபேக்டரிக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? கீழே பாருங்க, என் ஷூ எவ்வளவு புதுசா இருக்குன்னு. இதை நான் போன மாசம் தான்ப்பா வாங்கினேன்.
ஏய் இன்ஸ்பெக்டர், வாய மூடு, இல்லனா இங்க இருக்கிற ஷூஸ் எல்லாத்தையும் உன் மேல தூக்கி போட்டுருவோம்.
ரேவா, ஆதி, யூடி, சில ரவுடிங்க லட்டு சிங் சாரை புடிச்சு காட்டுக்குள்ள இருக்கிற ஷூ ஃபேக்டரி கூட்டிட்டு போயிருக்காங்க. சீக்கிரமா நீங்களும் அங்க வந்துருங்க.
என்ன நீங்க என்ன பண்றீங்க? இங்க பாருங்க, எனக்கு இப்ப பாட்டு கேட்கிற மூடெல்லாம் கிடையாதுப்பா. இந்த ஹெட்போனை கழட்டிடுங்க.
என்னோட பேரு தான் புஜங். புஜங் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் தோத்ததே இல்ல. லட்டு சிங், 15 நாளா நீ என்னை பத்தி டீடைல்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இத்தனை நாளா என்னை பத்தி நீ என்ன இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிருக்க? கமிஷனர் சார் கிட்ட நீ என்ன சொல்லலான்னு இருக்க?
என்ன விசாரணைப்பா? என்ன இன்ஃபர்மேஷன் வேணும்? நான் சும்மா கமிஷனர் சார்கிட்ட போய் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு உன்னை பத்தி ஒன்றும் தெரியாது. ஆமா, நீ யாரு?
புஜங் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் தோத்ததே இல்ல. என்னோட இந்த உண்மையை கண்டுபிடிக்கிற மிஷினை வச்சு உன்கிட்ட இருக்கிற எல்லா உண்மையையும் நான் வாங்கிருவேன். சரி சொல்லு, உனக்கு என்னை பத்தி என்னென்ன உண்மையெல்லாம் தெரியும்?
என்னை பத்தி அதிகமா சொல்ல ஒன்றும் கிடையாது. என்னை எல்லாரும் சின்ன வயசுல பச்சுன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சின்ன வயசுல இருந்து நான் ஒரு பெரிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகணுங்கிறதா என்னோட கனவு.
இன்ஸ்பெக்டராக ஆசைப்பட்டியா? உன்னை பத்தி நான் ஒன்னும் கேட்கல, என்னை பத்தி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன பத்தி?
அட, நான் என்னை பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னை எல்லாரும் இப்ப இன்ஸ்பெக்டர் லட்டு சிங் தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னோட பேர் ஒன்றும் சாதாரணமா இங்க ஃபேமஸ் ஆகல. அதோட நான் பெரிய பெரிய குற்றவாளிகள்லாம் பிடிச்சதே கிடையாது. ஹே ஹே ஆஹா.
அட என்னப்பா இவனுக்கு எது சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. சரி, நீ என்னை பத்தி இப்ப சொல்ல தேவையில்ல, உன்னை பத்தி எல்லா விவரத்தையும் சொல்லு.
உன்னை பத்தி நான் என்னத்த சொல்றது? உன்னோட பேரு உடங்கு, அதாவது புஜக், புஜக் தானே?
இப்ப நீ சரியா சொல்ற. அடுத்து உன்னை பத்தி என்ன தெரியும் சொல்லு.
இதுக்கப்புறம் எல்லாமே ஒயிட் பேப்பர் மாதிரி இருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியல. நான் சொல்றதெல்லாம் உண்மை.
என்ன இது, ஒரு கிறுக்கனை புடிச்சு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன பத்தி எதுவுமே தெரியல. தேவையில்லாம இவனை இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க. இவனை இங்க இருந்து கூட்டிட்டு போங்க, திரும்ப ஊருக்குள்ள கொண்டு போய் விட்டுருங்க.
ஹலோ அங்கிள், உங்களை பத்தி நான் சொல்றேன். உங்களோட பேரு பூஜங். நீங்க 325 பேங்க் ராபரி பண்ணிருக்கீங்க. 275 ஜுவல்லரி ஷாப்ஸ்ல இது வரைக்கும் திருடி இருக்கீங்க. ஆனா நீங்க பேங்க் ராபரியில தான் எக்ஸ்பர்ட்.
என்னை பத்தி இவ்வளவு இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கியே, நீ யாரு? என் முன்னாடி வா.
நான் உங்களுக்கு முன்னாடி வரேன். ஆனா நான் சொல்ற இன்னொரு விஷயத்தையும் கேட்டுக்கோங்க. உங்களோட ஆளுங்களுக்கே உங்களை பத்தி தெரியாத ஒரு விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். சின்ன வயசுல எல்லாரும் உங்களை பிங்கின்னு தானே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
பாஸ், சின்ன வயசுல எல்லாரும் உங்களை பிங்கி நான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நிறுத்துங்க. ரொம்ப சிரிக்கும் போது பல்ல காட்டாதீங்க, புரிஞ்சுதா? நீ யாருன்னு சொல்லு. என்னோட சின்ன வயசு பேரு பிங்கின்னு உனக்கு எப்படி தெரியும்?
பூஜங், எதுக்குப்பா பதட்டப்படுற? பிங்கி, நீ ஃபர்ஸ்ட் உங்க அம்மாவோட பர்ஸ்ல இருந்து ₹1 திருடி இருக்க.
அம்மா பர்ஸ்ல இருந்து 1 ரூபா திருடுனீங்களா? பிங்கி பாஸ், சீ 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 சீ, இது உங்களுக்கு கேவலமா இல்ல?
நீ இப்ப பேசுறத நிறுத்துவியா மாட்டியா? யாரும் என்ன பிங்கின்ற பேர்ல கூப்பிடவே கூடாது. என்ன பத்தி ஒரு சின்ன பையனுக்கு எப்படி இவ்வளவு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சது?
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
இங்க என்ன சர்க்கஸா நடக்குது வேடிக்கை பாக்குறீங்க? இவனை முதல்ல புடிங்க.
Pinky boss,
Pinky pass நில்லுங்க, நாங்களும் உங்க கூட வரோம்.
உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? ஒரு சின்ன பையன் கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
பிங்கி பாஸ்,
இங்க பாரு, என்ன பிங்கின்னு கூப்பிடாத. என்னோட பேரு புஜங். இந்த புஜங் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. நான் அந்த சின்ன பையனை பழி வாங்காம விடமாட்டேன். இதுக்கப்புறமா நான் என்ன பண்றேன்னு பாத்துக்கிட்டு இருங்க.
பிங்கி பாஸ், அந்த பயலை பிடிச்சி அவனுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கலாம்.
திரும்பவும் என்ன பிங்கின்னு சொல்ற? என்னோட பேரு புஜங். நான் எதுலயுமே தோக்கவே மாட்டேன். ஒரு சின்ன பையன் என் பேரை இப்படி கெடுத்துட்டு போயிட்டானே.
Sorry Pinky boss, sorry sorry Bhujang boss. நாங்க உங்களை பிங்கி பாஸ்ன்னு கூப்பிடுறது உங்களுக்கு அது சுத்தமா பிடிக்கல. அதனால இனிமேல் நாங்க யாருமே உங்களை பிங்கி பாஸ்ன்னு கூப்பிட மாட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேல என்ன நீ பிங்கி பிங்கின்னு சொல்லிக்கிட்டே இருக்க. பிங்கின்னு சொல்றத நிறுத்தவே மாட்டேங்கிற. இன்னொரு தடவை பிங்கின்னு என்ன சொல்லி பாரு, அதுக்கப்புறம் உன்னை நான் பீஸ் பீஸ் ஆக்கிடுறேன் பாரு. சொல்றது புரிஞ்சுதா?
Sorry Pinky, sorry sorry Bhujang boss, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
அந்த சின்ன பையன் என்ன ரொம்பவே டென்ஷன் ஆக்கிட்டான். இதுக்கப்புறம் அவனை நான் டென்ஷன் ஆக்க போறேன். அவன் எதுக்காக என்கிட்ட மோதினான்னு யோசிக்க போறான் பாரு. நான் அவனோட வீட்லயும் அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டரோட வீட்லயும் ஏன் வேதா சிட்டில உள்ள எல்லா பணக்காரங்களோட வீட்லயும் ஒன்னா கொள்ளையடிக்க போறேன். என்னோட ஒரு அம்புல எல்லாரையும் நான் குறி வைக்க போறேன்.
ஆனா பாஸ், ஒரே நேரத்துல நீங்க ஒருத்தர் இத்தனை வீட்டுல எப்படி பாஸ் கொள்ளையடிப்பீங்க?
புஜங் இவ்வளவு பெரிய விஷயத்தை யோசிச்சு சொல்றான்னா அதுக்கு கண்டிப்பா ரீசன் இருக்கும்ல. எல்லாரும் கிட்ட வாங்க. வேதா சிட்டில முதல் தடவையா ரொம்ப பெரிய சிங்கிங் காம்படிஷன் தான் இது. யாருடைய குரல் இனிமையா இருக்கோ அவங்க இந்த காம்படிஷன்ல கலந்துக்கலாம். சிங்கிங் காம்படிஷன்ல உங்க கலையை எல்லாருக்கும் காட்டுங்க. அதோட வர எல்லாருக்கும் டின்னர் ஃப்ரீ, பாட்டோட சாப்பாடு ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. Pinky singing competition.
இது சூப்பரா இருக்கே. ஜெயிச்சா கப்பு கிடைக்கும், இல்லைன்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வர வேண்டியதான். நான் இதுக்கு கண்டிப்பா வரேன்.
ஆமா சிவா, நம்ம எல்லாருமே கண்டிப்பா போலாம். சிவா, உங்க தாத்தா கிட்ட சொல்லுப்பா, அவர் ஏதோ பிங்கி மியூசிக் காம்படிஷன்ல கலந்துக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்க இருக்கிறவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆக போகுதோ.
சரி பாட்டி, நான் இப்பவே போய் பாக்குறேன். நம்ம போய் தான் ஆகணும், ஏன்னா தாத்தா அங்க பாட்டு பாட போறாரு.
Oh no.
No.
முதல்ல அந்த மைக்க புடுங்குங்க.
இவருக்கு முதல்ல பிரைஸ கொடுத்து வெளியில அனுப்புங்க.
க க க சா ரே க க க க ம ம ப த நி சா ரே க ம ப த சா ரே க ம ப த நி சா சா ரே க ம ப த நி சா ரே க சா ரே க ம ப த
தாத்தா, உங்களோட பாட்டை நிறுத்துங்க. அமைதியா இருங்க தாத்தா.
அம் ஆ ஆ. அட என்னய்யா?
இது உண்மையான சிங்கிங் காம்படிஷனா இருக்கும்னு எனக்கு தோணல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃப்ரண்ட் ரோல இந்த ஊரோட ரொம்ப ஃபேமஸான பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க. மற்ற பப்ளிக்லாம் சாப்பிட்றதுல ரொம்ப பிஸியா இருக்காங்க. அவங்க காம்படிஷனை பத்தி கவலையே படல.
ஆமா சிவா, அங்க பாரு, சேட்டு கரடி மேல இருக்காரு. அங்க பாரு, வைர வியாபாரியும் வந்திருக்காரு.
லட்டு சிங் சார் கூட போலீஸ் டீமை கூட்டிட்டு இங்க வந்திருக்காரு.
இந்த காம்படிஷனை நல்லா பார்த்தா ஏதோ தப்பு நடக்க போற மாதிரி இருக்கு. காம்படிஷனுங்கிற பேர்ல யாரோ வேற ஏதோ பிளான் பண்ணிருக்காங்க. பிங்கி சிங்கிங் காம்படிஷன் இதெல்லாம் ஒரு பேரா?
ஒருவேளை இந்த காம்படிஷனை பிங்கி அங்கிள் தான் நடத்துறாரு போல இருக்கு. இங்க இருக்கிற டேஸ்டியான சாப்பாடெல்லாம் பார்க்கும்போது ஒரு வெட்டு வெட்டணும் போல இருக்கு.
சரியா சொன்ன my dear யூடி, இந்த காம்படிஷன்ல ஒண்ணுமே இல்ல. ரேவா, அது யூடி, நம்ம ஊருக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
திருடிட்டாங்க, காப்பாத்துங்க, திருடிட்டாங்க, புடிங்க. எல்லாம் திருடு போயிடுச்சு.
ஆகா, என் பணம்லாம் போச்சே.
ஆஹா, என்னோட பணத்தை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களே.
என்னோட ஒட்டுமொத்த நகையும் போச்சே.
நான் திங்க் பண்ணது கரெக்டா தான் இருக்கு. எத்தனை வீட்டுல சடனா ஒரு ஆள் வந்து திருடிட்டு போறது பாசிபிளே கிடையாது. இதெல்லாம் அந்த பூஜங் ஃபுல் பிளானோட தான் பண்ணிருக்கான். ரேவா, அது யூடி, நம்ம எல்லாரும் தனித்தனி டைரக்ஷன்ல போகலாம். எங்கேயாவது அவங்க இப்பவும் திருடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா சிங்கிங் காம்படிஷன் இன்னும் முடியல இல்லையா?
ஓகே சிவா.
ஓகே சிவா.
ஆதி, யூடி, ரேவா, ஊருக்குள்ள நார்த் சைட்ல ஹைவே ரோட்ல சில கார்ஸ் போகுது. சீக்கிரமா லட்டு சிங் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் போய் அவங்கள சேஸ் பண்றேன்.
அந்த சின்ன பையனுக்கு நான் யாருன்னு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். இந்த புஜங் யாருக்கிட்டையும் தோக்கவே மாட்டான். நான் நினைச்ச மாதிரியே அவனை பழி வாங்கிட்டேன். ஆமா பாஸ், இதுக்கப்புறம் அவங்க யாரும் மறக்கவே மாட்டாங்க. பிங்கி கிட்ட மோதி ஜெயிக்க முடியாதுன்ற விஷயம் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிரும்.
பிங்கி இல்ல, என் பேரு புஜங். புஜங்னு சொல்லு. எல்லா டிவி சேனல்ஸ்க்கும் நியூஸ் பேப்பருக்கும் இந்த விஷயத்தை அனுப்பிருங்க. சிவாவையும் லட்டு சிங்கையும் இந்த புஜங் பழி வாங்கிட்டான்னு எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா புஜங் யாருக்கிட்டையும் தோக்க மாட்டான். நாம இங்க இருந்து ஜெயிச்சுட்டு தான் போறோம்.
பிங்கி அங்கிள், இங்க இருந்து ஜெயிச்சுட்டு போறது ரொம்பவே கஷ்டம்.
யார் சொன்னது? யார் என்ன பிங்கின்னு சொன்னது?
பாஸ், நாங்க யாரும் அப்படி சொல்லவே இல்லையே.
எனக்கு புரிஞ்சிருச்சு, இது நீதானே? இது உன்னுடைய குரல் தான் எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு முன்னாடி வா சின்ன பையா, எதுக்காக மறைஞ்சு நின்னு பேசிக்கிட்டு இருக்க?
பிங்கி அங்கிள், நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன், பையனை மட்டும் சொல்லாதீங்கன்னு. சிவா, என்னோட பேரு சிவா.
நாங்க இங்க இருக்கோன்ற விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
எல்லா திருடனும் கண்டிப்பா ஏதாவது ஒரு க்ளூவை விட்டுட்டு தான் போவான். ஆனா நீங்க ஊருக்குள்ள உங்க பேர்லயே, அதாவது பிங்கி சிங்கிங் காம்படிஷன் வச்சுட்டீங்க.
என்ன பிங்கி சிங்கிங் காம்படிஷனா? காம்படிஷன் பேரை யாரா பிங்கின்னு வச்சது?
பிங்கி பாஸ், உங்க அழகான பேரை கேட்டதுல இருந்து எனக்கு வேற பேரு மனசுக்கு வரவே மாட்டேங்குது போங்க.
ஒரு வேலையை கூட நீங்க ஒழுங்கா பண்ணாதீங்க. நான் சொல்றத ஒழுங்கா கேளுங்க. போய் அந்த சிவாவை புடிங்க. அவன் கிட்ட ஃபைட் பண்ணாதீங்க. அவனை ஜஸ்ட் புடிச்சிட்டு வாங்க. அவனை மிஷினோட கனெக்ட் பண்ணி அவன் கிட்ட இருக்கிற என்னோட எல்லா உண்மைகளையும் நான் அப்படியே வெளியே கொண்டு வந்துருவேன்.
Hello hello.
வணக்கங்க. உங்களுக்கு தான் ஃபைட் ஃபைட்டு.
Hey hey, Aha, you are under arrest.
போதும், நிறுத்து சிவா, நிறுத்து. நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன். இன்ஸ்பெக்டர், தயவு செஞ்சு என்ன அரெஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் என்ன வேதா சிட்டியை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிற ஜெயில போட்டுருங்க. அங்க யாருக்கும் என்னோட பேரு பிங்கின்ற உண்மை தெரியக்கூடாது.
Okay Pinky uncle.
வேண்டா பிங்கி, மறுபடி வேண்டா.
<laughs>